சேட்டன் வந்துட்டாரு. வேட்டையன் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள், இந்த பியூர் ரஜினிசம், ரஜினி வைபை தட்டி தூக்குற மாதிரியான ஒரு சாங். அந்த சாங்ல ஒரு லிரிக் வரும், தலைவர் அந்த ஹேர் ஸ்டைல் அப்படி சிலிப்பி விட்டு போவார்ல, அதை கேட்டாலே நரம்பு கையில இருக்க அந்த நரம்பெல்லாம் இது பண்ற மாதிரி ஒரு லைன் ஒன்று வச்சிருப்பாங்க. முடிய களைச்சி விட்டு நீ நடந்து போனா நரம்பு புடைச்சிக்குதே நீ நடந்து வானா அப்படின்னு சொல்ற மாதிரி சூப்பர் ஸ்டாரோட அந்த ஸ்டைல் ஒன்று இருக்குல்ல, ஹேர் ஸ்டைலு. இத்தனை வருஷமா, ஐம்பது வருஷம் ஆக போகுது அடுத்த வருஷம். இந்த ஐம்பது வருஷமா நம்ம பார்த்து பார்த்து ரசிக்கிற சூப்பர் ஸ்டாரை எப்படியெல்லாம் புதுசா காமிக்க முடியும், ரஜினிசம்னா என்ன அப்படின்னு anirudh உட்கார வச்சு பாடம் எடுத்திருக்காரு. anirudh வந்து உண்மையான ஒரு தலைவர் ஃபேன் அப்படிங்கிறத இந்த சாங்ல இன்னொரு முறை நிரூபிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு பியூரான வைப் கொடுக்கக்கூடிய ஒரு சாங்கா இருக்கு. லிரிக்ஸா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், இந்த பாட்டை பாடியிருக்க சிங்கர்ஸோட அந்த வாய்ஸா இருக்கட்டும், எல்லாமே anirudh பாடியிருக்காரு. லெஜெண்டரி சிங்கரான மலேசியா வாசுதேவன், அவர் இப்ப நம்ம கூட இல்லைனாலும் அவரோட வாய்ஸை ஏஐ டெக்னாலஜி மூலமா மறுபடியும் இந்த சாங்ல பயன்படுத்தியிருக்காங்க. மலேசியா வாசுதேவன் சூப்பர் ஸ்டாருக்கு பாடின பாட்டெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலும் வேற லெவல்ல இருக்கும். அதுவும் அவர் லாஸ்டா சூப்பர் ஸ்டாருக்கு பாடின பாட்டு அப்படின்னா சிங்கம் ஒன்று பூரப்பட்டது, என்ன மாதிரி சாங்கு, அதுல வர லிரிக்ஸ் என்ன, அப்ப இருந்த ஒரு மூடுக்கு அந்த நேரத்துல அந்த பாட்டு வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு. அந்த சாங் வந்து தலைவரோட அந்த சிங்க குரலுக்கு ஒரு சிங்கரோட வாய்ஸ் செட் ஆகும் அப்படின்னா அது மலேசியா வாசுதேவனுடைய வாய்ஸ் ரொம்ப பொருத்தமா இருக்கும். எஸ்பிபி வாய்ஸை நம்ம நிறைய சொல்லுவோம், அவர் வந்து இந்த ஓப்பனிங் சாங்ஸ் எல்லாம் பாடியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம எண்பதுகள்ல தொண்ணூறுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பாடல்கள், என்னென்ன பாட்டெல்லாம் வந்து மலேசியா வாசுதேவன் தலைவருக்கு பாடியிருக்காரு அப்படின்னு நானே கொஞ்சம் தேடி பார்த்தேன். அதுல முரட்டு காலையில வருமே பொதுவாக என் மனசு தங்கம், அதுல ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான பாட்டை வந்து சூப்பர் ஸ்டாருக்காக மலேசியா வாசுதேவன் பாடியிருக்காரு. ஆசை நூறு வகை அடுத்த வாரிசு படத்துல அந்த பாட்டை பாடினது மலேசியா வாசுதேவன் தானா. பட்டுக்கோட்டை அம்மாளு ரங்கா படத்துல அந்த சாங்கு, சொல்லி அடிப்பேன் அடின்னு ஒரு சாங் இருக்கும் படிக்காதவன்ல, அதை மலேசியா வாசுதேவன் தான் பாடியிருக்காரு. மாப்பிள்ளை படத்துல என்னோட ராசி நல்ல ராசி, மனிதன் படத்துல ஒரு சாங் பாடியிருக்காரு. அதே மாதிரி பில்லால இரவும் பகலும் அப்படிங்கிற சாங்கு, போக்கிரிக்கு போக்கிரி ராஜா அந்த சாங்கு, இப்படி எக்கச்சக்கமான பாட்டு. அதுல மிஸ்டர் பாரத்ல என்னம்மா கண்ணு அப்படின்னு ஒரு சாங் இருக்கும். இப்படி நிறைய ஹிட் சாங்ஸை தலைவருக்கு பாடினது மலேசியா வாசுதேவன். அந்த வாய்ஸை இப்போ ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. மலேசியா வாசுதேவன் கொஞ்சம் anirudh மாதிரி பாடினார்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஏஐல வந்திருக்கு. பட் இருந்தாலும் ஒரு லெஜெண்டரி சிங்கர், அவரோட வாய்ஸ் இன்னைக்கு ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறத உண்மையிலே எல்லாருமே கொண்டாடணும். அதுவும் சூப்பர் ஸ்டார் படத்துல இன்னைக்கு பாட்டு பாடுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, இருந்தாலும் இன்னைக்கு அவரை இங்க கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாருக்கே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு முறை வந்து மலேசியா வாசுதேவனோட செவன்டி ஃபிஃப்த் இயர் செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா. அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருப்பார். அந்த ஆடியோலேயே மலேசியா வாசுதேவன் பத்தி நிறைய விஷயங்களை அவர் பேசியிருப்பார். என்னுடைய வெற்றி படங்கள்ல வெற்றி பாடல்கள் பாடினது அவர் தான். அவருடைய கடைசி காலத்துல திடீர்னு ஒரு நாள் என்னை மீட் பண்ணணும்னு சொன்னாரு. நானும் எங்க ஒரு இடத்துல இருந்து சரி வாங்க மீட் பண்ணலாம்னு சொன்னப்புறம் என்னை பார்க்க வந்தார். வந்ததுமே என்ன எப்படி இருக்கீங்கன்னுலாம் கேட்டுட்டு என்ன விஷயம் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்லை ஒன்றும் இல்லை, நான் உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, எனக்கு ஒன்றும் புரியல, இல்லை உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதனால தான் வந்தேன், எனக்கே நல்லா தெரியும் நான் என்னுடைய கடைசி காலத்தில் இருக்கேன், கடைசி காலகட்டங்களில் இருக்கேன், அதனால ஒரு முறை உங்களை பார்த்துடணும்னு தோணுச்சு அதனால தான் வந்தேன்னு சொன்னதும் என்னை அறியாமல் என்னுடைய கண்ணே கலங்கிருச்சு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு மலேசியா வாசுதேவனுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் இடையே இருந்த நட்பு இருந்திருக்கு. இல்லாமலா வந்து அந்த அளவுக்கு நம்ம சூப்பர் ஸ்டாரோட வாய்ஸை ஸ்க்ரீனில் கேட்கும் போது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறோமோ அவருடைய வாய்ஸை மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு சிங்கர் பாடி அதை கேட்டு நம்ம கூஸ் பம்ப்ஸ் ஆகிற அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கிடையே இருக்கக்கூடிய நட்பு. கமிங் பேக் டு மனசிலாயோ, அதில் அந்த கேரளா ஃப்ளேவர் வந்து நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. சாங் வந்து ஓப்பன் பண்ணும்போதே கேரளா பேக்ரவுண்டில் ஒரு வீடு, அதுக்கப்புறம் கேரளானாலே யானை, அந்த யானையை பார்த்தோன்னே இந்த யானையை எங்கோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒருவேளை அதுவா இருக்குமோ, கொடியில இருந்த அந்த யானை தானா இது அப்படின்னு கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களும் இதுல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த லிரிக்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நிறைய வந்து கேரளாவோட கனெக்ட் பண்ற மாதிரி, சேட்டன் அப்படின்னா இதில் சூப்பர் ஸ்டாரை சொல்றாங்க. ஒருவேளை படத்தின் கதைப்படி கேரளாவுக்கு சூப்பர் ஸ்டார் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறாரு, அங்க ஒரு சாங் அப்படிங்கிற மாதிரி இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா இந்த படத்தை வந்து ஷூட் பண்ணது பெரும்பாலும் சவுத்தில், நம்மளோட டவுன் சவுத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த பெல்ட்டில் பண்ணுறாங்க. அப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஏதோ ஒரு கேஸை விசாரிக்கிறதுக்காக சூப்பர் ஸ்டார் கேரளாவுக்கு போறாரு, அங்கே வைக்கிறாங்க ஒரு சாங்கு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த சாங்கோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே கேரளா, மலையாளம் இதை தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சேட்டன், மனசலாயோ இதெல்லாம் கேட்கும்போது அந்த ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுது. அடுத்ததாக Manju Warrier, அவங்களுடைய ஆக்டிங்கும் டான்ஸு, அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, ரசிக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாட்டை anirudh ஓப்பன் பண்ணுற விதம் இருக்குல்ல, அந்த மியூசிக் தேட்டரில் இந்த சாங்கை கேட்கும் போது தலைவர் இதுக்கு முன்னாடி ஒரு மேக்கிங் வீடியோவில் சொல்லியிருப்பார், தேட்டரில் இந்த பாட்டு சும்மா கிழிதான் அப்படின்னு. அந்த மாதிரி தேட்டரில் வந்து அதிர போகிற ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். ஏற்கனவே ஜெயிலரில் ஹுக்கும் சாங் வந்ததுக்கப்புறம் தான் அந்த படத்துக்கான ஒரு பெரிய ஹைப்பே உருவாச்சு. அந்த சாங் எழுதின சூப்பர் சுப்பு தான் இந்த பாட்டையும் எழுதியிருக்காரு. தலைவருக்கே உரிய ஸ்டைலில் அவரை எப்படியெல்லாம் கொண்டாடலாமோ, ஃபேன்ஸுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அந்த வார்த்தைகளெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அழகாக இந்த பாட்டை எழுதியிருக்காரு. கேட்கும் போது ஒரு செலிப்ரேஷன் சாங்காக இது ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது, என்ஜாய் பண்ணலாம், ஒரு ஒரு டான்சிங் நம்பராக இருக்குது, கேட்கும் போது நமக்கே ஒரு வைப் வரும். அப்படியான ஒரு பாட்டை anirudh, சூப்பர் சுப்பு இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த பாட்டுக்கு உருவாக்கியிருக்காங்க. இந்த பாட்டை பார்க்கும்போது டெஃபினட்டாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பாட்ஷா படத்தில் ரா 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 ராமையா எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையான்னு அந்த பாட்டை கேட்டு எப்போவுமே அது வந்து ஒரு லைஃபோட கனெக்ட் பண்ணுற பாட்டு மாதிரி இருக்கும். எப்போயாவது நம்ம டவுனாக இருந்தாலோ இல்லை லைஃபுக்கு ஒரு மெசேஜ் வேணும்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த பாட்டை கேட்டோம் அப்படின்னா ஏதோ ஒன்று அது வந்து கனெக்ட் ஆகும், எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். இது வந்து இந்த இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே இந்த சாங் கனெக்ட் ஆகும். அந்த சாங்லேருந்து ஒரு லைன் ரா ரா ராமையா அந்த லிரிக்கை எடுத்தும் இந்த பாட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான லைன் இருக்குது இதில். ஒன்று வந்து போட்டி. ஏற்கனவே ஜெயிலர் வந்தப்ப போட்டிக்காக தான் அவர் வந்து காக்கா கழுகு சொன்னார், அந்த கதையை சொன்னார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லவே இல்லைன்னு அவர் தெளிவுபடுத்திட்டாரு. பட் இதில் அழகான ஒரு மெசேஜையும் கன்வே பண்ணியிருக்காரு. லைஃபே ஒரு வாட்டிமா, லவ் your டியூட்டிமா, அதுல அவன் கூட இவன் கூட ஒய் போட்டிமா அப்படின்னு கேட்டு எனக்கு யாரு கூடயும் போட்டி இல்லை அப்படிங்கிறத ஒன்ஸ் அகைன் சூப்பர் ஸ்டார் இந்த சாங்ல கன்வே பண்ணியிருக்காரு. அப்புறம் இப்ப அரசியல் பேசாம இருக்க முடியுமா? தலைவர் படம், தலைவர் மேடை அப்படின்னாலே ஏதோ ஒரு பஞ்சு வைப்பார்ல, அந்த மாதிரி ஒரு நச்சுன்னு ஒரு பஞ்சு வச்சிருக்காரு. கடவுள் பேர்ல கலவரம் நூறு, படைச்சவன் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி அழகா ஒரு சூப்பரான ஒரு மெசேஜையும் கன்வே பண்ணியிருக்காரு. இப்படி தலைவரோட வைபு, சாங்ல இருக்கக்கூடிய எனர்ஜி, ஒரு மெசேஜ், இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லைன்னு சொல்லி எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக வேட்டையனோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் மனசிலாயோ வந்திருக்கு. படத்துக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த படத்தோட டைரக்டர் ஞானவேல், டிஜே தாசே ஞானவேல் தானே இந்த படத்தோட டைரக்டர் தாசே ஞானவேல். இதுக்கு முன்னாடி ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு செமையான ஸ்டோரியை கமர்ஷியலாகவும் சக்ஸஸ் பண்ணாரு. அதே நேரத்தில் கிரிட்டிக்கலாகவும் பாராட்டப்பட்ட ஒரு படம். அவருடைய படம் சூப்பர் ஸ்டார் ஜெயிலருக்கு அப்புறம் பண்ணக்கூடிய படம். Manju Warrier, anirudh மியூசிக்கு, இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து ஃபகத் ஃபாசில் ஃப்ரம் கேரளா, ஹிந்தியில இருந்து அமிதாப் பச்சன், இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்ல இருந்துமே முக்கியமான ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணிருக்கக்கூடிய ஒரு படமாக வந்திருக்கு. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இந்த பாட்டுல இருந்து ஜெட்டு வேகத்தில் உயரப்போகுது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.